அண்ணாமலை இருந்தவரை அவர் எல்லாத்தையும் சரியா ஹேண்டில் பண்ணாரு. திரு நயினார் நாகேந்திரன் நண்பர் தான், ஆனா அவருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியல அப்படிதான். ஏன்னா ஓபிஎஸ் விவகாரத்துல அவர் பதில் சொன்ன பொழுது நான் அவர்கிட்ட போன்ல போனேன். என்னங்க ஓபிஎஸ் வந்து உங்களிடம் ஃபோன் பண்ணியிருக்காரு 2 முறை, உங்களுக்கு மெசேஜ் போட்டிருக்காரு, ஆனா நீங்க இல்லைன்னு சொல்றீங்களே, என்ன நயினார்னு கேட்டேன்.
Taste Daily. Taste the Daily.
ஏன்னா எனக்கு பழைய நண்பர் தானே அந்த உரிமையில. இல்லைன்னா அப்படி இல்லை அப்படி இல்லைன்னாரு. ஓபிஎஸ் வேற வழி இல்லாம அந்த ஃபோன் கால்ஸை வந்து விட வேண்டிய நயினார் தான் அதுக்கு காரணம். என்னிடம் கேட்டிருந்தால் சொன்ன பதில் ஒரு ஆணவமான பதிலாகத்தான் தெரியுது. அதற்கு நானோ பன்னீர்செல்வமோ கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால உடனே நான் போன்ல போனேன். ஏன்னா பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் முதல் நாள் நான் இங்கேதான் இருந்தேன். எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர் எங்க தூத்துக்குடி வந்த அன்னைக்கு, சார் இது மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார். நான் விட்டுட்டேன். இவர் பதில் சொன்னார்ல, என்னிடம் கேட்டிருந்தால் சொன்னப்ப நான் உடனே ஃபோன்ல போனேன். என்ன நயினார் இப்படி சொல்றீங்க? அவர் கேட்டார். இல்லைண்ணா இல்லைன்னாரு. இவர் வந்து திரும்ப திரும்ப அதில் நின்னதும் பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த இதெல்லாம் அது உடனுங்கிற அவசியம். இவர் பதில் சொன்னதுனால வேற வேற ரொம்ப நாகரிகமானவர் அவர். நயினாரும் காரம் இல்லை, யாரும் காரணம் இல்லை, எங்க தொண்டர்களும் தான் காரணம். ஏன்னா அவங்க யாரும் விரும்பல. நான் சொல்றது, நான் வந்து 4 மாதங்களுக்கு முன்பே முடிவெடுக்கவில்லையேன்னு கேட்கிறப்ப நம்ம ஒரு கூட்டணியில வந்துட்டோம். மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் கூட்டணி மந்திரி சபை என்று சொல்கிறார்கள், கரெக்டா? பாஜக இடம்பெறுங்கிறாரு. அதே மாதிரி முதலமைச்சர் யார் என்பதை நாங்க அதிமுக சேர்ந்த ஒருத்தருங்கிறார். எங்களுக்கு அதிமுக சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அங்க உள்ள யார் மீதும் எங்களுக்கு வருத்தம் இல்லை. ஏன்னா ஒரே ஒரு நபர் தான், அவரோட சேர்ந்த ஒரு சிலர் தான், அவர்களை எதிர்த்து தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. கேளுங்க கேளுங்க கேளுங்க, கொஞ்சம் பேசிடுறேன். நீங்க அதெல்லாம் அடுத்த கேள்விகள் இருக்கட்டும். ஒரே ஒரு சிலரை எதிர்த்து தான் நான் அவர்களை திருத்துவார்கள் என்று நினைத்தேன்னு சொன்னார் அன்னைக்கு. நான் காட்டுமன்னார்ல யார் திருத்தணும்? அந்த தொண்டர்களும் அங்குள்ள நிர்வாகிகள் இல்லை, அவர்களே கூட திருந்துவார்கள் அப்படியான்னு பார்த்தேன். அதுக்கான கேப் தான் அந்த 4 மாசம். ஆணவம் அகங்காரம் இதெல்லாம் மேலே ஏறி துரோகம் தலைவிரித்தாடுகிறது, பேயாட்டம் போடுது. சொன்னா இல்லையா? ஊர் ஊரா போய் அது போடுகின்ற கூச்சல் என்னமோ நாம் அமைதியா இருக்கின்ற பட்சத்துல இது எதுவோ அது தன்னை நியாயப்படுத்துவதை நாம் ஆமோதிப்பது போல் ஆகிவிடக்கூடாது. அதனால் எங்கள் தொண்டர்கள் கொதித்தெழுந்த பொழுது நான் அமைதியாகவே போயிட்டேன். பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, என் நிர்வாகிகள்ட்டெல்லாம் பேசியிருக்கேன். இவரெல்லாம் சீனியர், 2000லேருந்து அம்மா காலத்தில் மாவட்ட பேரவைச் செயலாளர் இருந்து சேர்மனாக இருந்தவர் ஒட்டன்சத்திரம், கரெக்டு தானே? இப்போ எங்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர், திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர், இது போன்ற நிர்வாகிகள் எல்லாம் என்கிட்ட பேசுவாங்க. அப்போ வந்து பொறுமையா இருங்க, அவசரப்பட வேணாம், நம்ம டிசம்பர்ல முடிவெடுப்பேன்னு சொன்னேன். ஆனால் இது அது வந்து அவர்களால் பொறுக்க முடியாது போல இருக்கு. ஏன்னா எங்களுக்கு தொண்டர்களுடைய ப்ரெஷரும் எங்கள் நிர்வாகிகளோட ப்ரெஷரும் என்னால் தாங்கலை. சரி, இதுக்கு மேலே விட்டா அந்த துரோகம் போய் ஊர் ஊரா அடிக்கிற அந்த பேயாட்டம் என்னமோ அது நியாயப்படுத்தி பேசுறது, இது திருந்தவே திருந்தாது, வாய்ப்பே இல்லை, வெளியேறும். இதனால இதுக்கு வேற காரணமோ, நீங்கள் யோசிக்கிற வேற அரசியல் காரணமோ, இல்ல அதுக்கு போயிடலாம் இதுல பேசிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நாங்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது எங்களை நம்பிதான், எங்கள் தொண்டர்களை நம்பிதான். எவ்வளவு பின்னடைவுகளையும் தாண்டி யாரோ விலைக்கு வாங்கப்பட்ட பிறகும் கூட இந்த இயக்கம் எங்களால், எங்கள் தொண்டர்களால் சிறப்பாக வழிநடத்தப்படுகிறது. அதனாலதான் நினைக்கிறேன் எங்களது தாக்கம் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அதுதான் காரணமே தவிர இதை தாண்டி இதுல பெரிய பெருசா நான் உட்கார்ந்து ரூம் போட்டுலாம் யோசிக்கல. எங்களுடைய தொண்டர்கள் தான் எனக்கு முக்கியம். அவங்க மனநிலை புரிஞ்சு அவங்க அவர்கள் மூலம் தானே அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அதனால வேற வழி இல்லாம அன்னைக்கு நான் புலித்தேவன் இதுல வந்து சொன்னேன். அதுதானே தவிர இதுக்கு நயினார் காரணமா இல்லை, இந்த கூட்டணியை அமைத்தவர்கள் காரணமா இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெத்த கட்சி வந்துட்டு அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம தேவையில்லைன்னு நினைக்கலாம். இல்ல பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட்லாம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அந்த நெக்லெக்ட் தான் எனக்கு நல்லதா இருக்கு. கரெக்டா? நான் முடிவு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கோ எதுக்கோ அழைக்கப்பட்டு நம்ம போகாம இருந்தா நல்லா இருக்காது. நம்மளுடைய சுவாபம் அது கிடையாது. அன்னைக்கு போனீங்களேன்னு நீங்க கேட்பீங்க. இப்ப ரொம்ப கிளீனா இருக்கு. இதுக்கு மேல விட்டு ஒரு தர்ம சங்கடத்துல மாட்டிக்க வேணாம். நம்ம வந்து நம்ம முடிவை நல்லா இன்னும் நீங்க ப்ரெஸ்ல கேட்க மாட்டீங்களா? ஏன்னா 2 நாள் கேட்பீங்க, அன்னைக்கு எடுக்கலாமே, நேற்று எடுத்திருக்கலாமே, அந்த கிழமை எடுத்திருக்கலாமே. இதுக்கெல்லாம் எந்த காரணமும் கிடையாது. எங்கள் தொண்டர்களின் அழுத்தம் தான்.
Taste Daily. Taste the Daily.